பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். இயல் எண்களின் கணத்தில் தொடர்பு ஆறானது A plus B less than or equal to ஆறாக இருந்தால் ஏ ரிலேஷன் பி என வரையறுக்கப்படுகிறது. ஆறில் உள்ள உறுப்புகளை எழுதுக. அது தற்சுட்டு samacheer கடப்பு சமான தொடர்பு என்பதை சரிபார்க்க. இந்த நான்கு வகையான சார்பு தொடர்புகளையும் சரிபார்க்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கண தொகுப்பானது இயல் எண்களின் கணம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இயல் எண்களின் கணத்தை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ என்பது இயல் எண்கள் என்க. இயல் எண்களின் கணத்தை ஏன்னு எடுக்கிறோம். இயல் எண்களில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று, இரண்டு, மூன்று எக்ஸட்ரா ஒரு எண்ணிக்கையற்ற கணமாக அமையும். சமன்பாடானது A plus B less than or equal to ஆறு என கொடுக்கப்பட்டுள்ளது. ஆறில் உள்ள உறுப்புகளை முதல்ல எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எந்த நிபந்தனைக்கு உட்பட்டு ஆறில் இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுகிறோம் அப்படின்னா A plus B less than or equal to ஆறு என்ற நிபந்தனைக்குட்பட்டு ஆறு என்ற உறவை நம்ம எழுதிக்கலாம். So A plus B less than or equal to ஆறுனா ஏ மற்றும் பி இரண்டின் கூடுதலும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஆறு வரலாம் அல்லது ஆறை விட குறைவான எண்களாக அமையணும். இயல் எண்களை எடுத்துக்கலாம். இப்போ முதல் மதிப்பாக ஏக்கு ஒன்றுன்னு கொடுக்கலாம், பிக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம்னா ஒன்று கமா ஒன்று, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு, ஆறை விட குறைவாக இருக்குது. இப்படியே ஒவ்வொரு எண்களாக நம்ம கொடுத்துட்டு வரோம். ஒன்றை முதல் மதிப்பாக வச்சு எடுக்கிறோம். ஒன்று கமா இரண்டின் கூடுதல் மூன்று, ஒன்று கமா மூன்றின் கூடுதல் நான்கு, ஒன்று கமா நான்கின் கூடுதல் ஐந்து, ஒன்று கமா ஐந்தின் கூடுதல் ஆறு. ஆறு வரலாம், ஆறை விட அதிகமாக வரக்கூடாது. ஒன்று கமா ஆறு எனும் பொழுது கூடுதல் மதிப்பு ஏழு. இப்போ ஆறை விட அதிகமாக இருக்கிறனால நம்ம அதை விட்டுறலாம். அடுத்து முதல் மதிப்பாக ஏக்கு ரெண்டுன்னும் பிக்கு மதிப்புகளை மாற்றிக்கிட்டும் வரலாம். ஏக்கு ரெண்டை பொதுவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கமா ஒன்று, பியின் மதிப்பு ஒன்றா எடுத்துட்டோம்னா ரெண்டு கமா ஒன்று கூடுதல் மூன்று, ரெண்டு கமா ரெண்டு கூடுதல் நான்கு, இரண்டு கமா மூன்று கூடுதல் ஐந்து, இரண்டு கமா நான்கு எனும் பொழுது கூடுதல் ஆறு. இப்போ ஆறு வரப்போ அதோட நிப்பாட்டிக்கிறோம். அடுத்து ஏயின் மதிப்பு மூணை ஃபிக்ஸடாக வச்சுட்டு பியின் மதிப்புகளை மாற்றிட்டு வரப்ப மூன்று கமா ஒன்று கூடுதல் நான்கு, மூன்று கமா இரண்டு கூடுதல் அஞ்சு, மூன்று கமா மூன்று கூடுதல் ஆறு. இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா கூடுதல் ஆறு கிடச்சது. இதுக்கு மேலே மூன்று கமா நாலு எடுத்துட்டோம்னா ஏழுன்னு வரும். அடுத்த மதிப்பாக முதல் மதிப்பை நாலுன்னு வச்சுட்டு மாத்துறப்ப நாலு கமா ஒன்று, நாலு கமா இரண்டு கூடுதல் ஆறு. இறுதியாக ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா ரெண்டு அப்படின்னா மதிப்பு ஏழு, ஆறை விட அதிகம். ஐந்து கமா ஒன்னோட முடிச்சுக்கலாம். இதுதான் ஆறு என்ற தொடரில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஆகும். இப்போ இதை வச்சு ஒவ்வொரு நிபந்தனையாக ஆறாயிரம். முதல்ல தற்சுட்டு ஆறாயிரம். தற்சுட்டிற்கான நிபந்தனை தற்சுட்டிற்கான வரையறை என்ன? A comma A belongs to R. இப்போ இதில் ஒன்று கமா ஒன்று இருக்குது, ரெண்டு கமா ரெண்டு இருக்குது, மூன்று கமா மூணு இருக்குது. ஆனால் நாலு கமா நாலும் ஐந்து கமா ஐந்தும் கிடையாது. ஏன்னா அதுவும் நாலு கமா ரெண்டு ஐந்து கமா ஒன்றெல்லாம் இருக்கிறதுனால நான்கு கமா நாலும் ஐந்து கமா ஐந்தும் கணத்தில் இருந்தால் தான் இது ஒரு தற்சுட்டாக இருக்கும், ஆறில் இல்லை. தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு அல்ல என சொல்லிடலாம். ஆர் என்பது ஒரு தற்சுட்டு அல்ல. அடுத்து samacheer தன்மைக்கு வரோம். samacheer தன்மைக்கான நிபந்தனையை எழுதிடலாம். வரையறைப்படி samacheer தன்மை A comma B belongs to R எனும் பொழுது B comma A belongs to R. இப்போ இந்த மதிப்பில் இந்த ஆறில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று கமா ஒன்று அந்தந்த எண்ணெய் மாறி வந்ததுன்னா அதே தான் வரும். ஒன்று கமா ரெண்டு இருக்குது, ரெண்டு கமா ஒன்றும் இருக்குது. ஒன்று கமா ரெண்டு இருக்குது, ரெண்டு கமா ஒன்று, ஒன்று கமா மூணு ஆறில் இருக்குது, மூணு கமா ஒன்று ஆறில் இருக்குது. சரியா? என்னென்ன மதிப்புகள் இந்த தொடர்பில் இருக்குன்னா ஒன்று கமா ஒன்று கமா இரண்டு பிலாங்ஸ் டு ஆர், இப்போ ரெண்டு கமா ஒன்றும் கணத்தில் அமையுது. சரியா? அடுத்து ஒன்று கமா மூன்று பிலாங்ஸ் டு ஆர் எனும் பொழுது மூன்று கமா ஒன்றும் ஆறில் இருக்குது. இதே போல் ஒன்று கமா நான்கு பிலாங்ஸ் டு ஆர் எனும் பொழுது நான்கு கமா ஒன்றும் கணத்தில் இருக்குது. அடுத்த மதிப்பாக ஒன்று கமா ஐந்து பிலாங்ஸ் டு ஆறில் இருக்குது, ஐந்து கமா ஒன்று இதே தொடர்பில் இருக்குது. மற்ற மதிப்புகளை செக் பண்ணுறப்ப ரெண்டு கமா மூணுன்னா மூணு கமா ரெண்டு இருக்குது, ரெண்டு கமா நாலுன்னா நாலு கமா இரண்டு இருக்குது. ஆகிய அனைத்து மதிப்புகளும் இந்த தொடர்பில் அமையுது. ரெண்டு கமா மூன்று belongs to R which implies மூணு கமா ரெண்டு பிலாங்ஸ் டு ஆறு. அடுத்ததாக இரண்டு கமா நான்கு பிலாங்ஸ் டு ஆர், இதுவும் ஆறில் இருக்குது. நாலு கமா ரெண்டும் ஆறில் இருக்கிறதுனால அனைத்து மதிப்புகளுமே இருக்கிறதுனால இது ஒரு samacheer தொடர்பாக அமையும். தேர்ஃபோர் ஆறானது samacheer தொடர்பு ஆகும். அடுத்து கடப்பு தொடர்புக்கு வரோம். மூன்றாவது ஒன்றில் கடப்புத்தன்மையை ஆராயிரோம். கடப்பு தொடர்புக்கான வரையறை A comma B belongs to R comma B comma C belongs to R எனும் பொழுது A comma C belongs to ஆராக இருந்தது அப்படின்னா ஒரு கடப்பு தொடர்பு. மூணு கமா இரண்டு, இரண்டு கமா நான்கு மதிப்பு மூன்று கமா இரண்டு, இரண்டு கமா நான்கு, இந்த இரண்டு மதிப்புகளுமே ஆறில் இருக்குது. முடிகிற மதிப்பு அடுத்த ஒன்றுக்கு முதல் மதிப்பாக இருக்கணும். மூணு கமா ரெண்டு, ரெண்டு கமா நாலுன்னு இருக்கிறப்ப ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக அடுத்த மதிப்பு என்ன வரணும்? மூன்று கமா நான்கு பிலாங்ஸ் டு ஆறில் இருக்கணும். ஆனால் மூணு கமா நாலுங்கிற உறுப்பு இல்லை. மூணு கமா நான்கின் கூடுதலானது ஏழுன்னு வருது. இது ஆறில் இல்லை எனும் பொழுது இது ஒரு கடப்பு தொடர்பாக அமையாது. ஆறானது தேர்ஃபோர் ஆறானது கடப்பு தொடர்பு அல்ல. தற்சுட்டு மற்றும் கடற்பு ஆகிய இரண்டு தொடர்புகளும் இல்லாததுனால கண்டிப்பாக ஆர் என்பது என்ன தொடர்பாக அமையாது? ஒரு சமமான தொடர்பாக அமையாது. அதை இறுதியாக எழுதிக்கலாம். நான்காவது ஒன்று கணக்கிட வேண்டியது சமான தொடர்பு. ஆர் என்பது தற்சுட்டு மற்றும் கடப்பு தொடர்பு அல்ல. அந்த இரண்டு நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்யலை. தேர்ஃபோர் ஆர் என்பது சமான தொடர்பு அல்ல. Thank you.